கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபலமான நாத்திகராகிய ஜீன் பால்சண்டி என்பவர் அடிக்கடி சொல்லுவார், இந்த உலகத்திலே நான் நம்பிக்கையோடு வாழ்கிறேன். என்ன நம்பிக்கை? கடவுள் இல்லை என்ற நம்பிக்கை, மரணத்தோடு எல்லாம் முடிந்து விடுகிறது என்ற நம்பிக்கை. எனவே கடவுளை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று கவலைப்படாதீர்கள். எல்லாம் முடிந்து போகிறது, கடவுள் என்ற ஒரு சக்தி இல்லை. அந்த உறுதியான நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார். அவர் தன்னுடைய வாழ்க்கையின் கடைசி பகுதியிலே மரணம் அடைய போகும் என்பதாக அவருக்கு ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. ஒருவேளை இந்த மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்வு இருந்தால் அந்த வாழ்விற்காக நான் என்ன செய்திருக்கின்றேன்? கடவுளை மறுத்திருக்கின்றேன், கடவுளை நம்புகிறவர்களை ஏளனம் செய்திருக்கின்றேன். இதை தவிர மறுமைக்குள் சென்றால் எனக்கென்று நான் எதுவும் செய்யவில்லையே என்று நினைத்தார். ஆனாலும் திடீரென்று இப்படிப்பட்ட நம்பிக்கையெல்லாம் நமக்கு வரக்கூடாது. கடவுளை நாம் நம்பவில்லை என்றால் கடைசி வரை நம்பாமல் இருக்க வேண்டும் என்று தன்னை திடப்படுத்திக் கொண்டார். அவரை சுற்றி நிற்கிற அவருடைய நண்பர்கள், ஏன் உன் முகத்திலே ஒரு வகை கவலையின் ரேகை ஓடுகிறது, கடவுளை பற்றி எதுவும் சிந்தித்து விட்டாயா என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் கடவுள் இல்லை என்று உறுதியாய் சொல்லுகின்றேன், மறுமையிலே ஒரு வாழ்க்கை இல்லை என்று உறுதியாய் சொல்லுகின்றேன். ஆனால் இப்பொழுது எனது சிந்தனை எல்லாம் அப்படி நான் சொல்லுவதற்கு ஏதாயிலும் ஆதாரம் இருக்கிறதா, அதைத்தான் தேடிக்கொண்டிருக்கின்றேன். எதன் அடிப்படையிலே மறுமை என்பது கிடையாது என்று சொல்லுகிறேன்? எதன் அடிப்படையிலே கடவுள் ஒருவர் இல்லை என்று சொல்லுகின்றேன்? நான் ஆயிரம் காரணங்களை எல்லாருக்கும் அடுக்கி சொல்லி இருந்தாலும் உண்மையிலேயே எதன் அடிப்படையில் அவற்றை பேசுகிறேன் என்பது எனக்கு தெரியவில்லை. அதைத்தான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது அவருடைய நண்பராகிய ஒரு விசுவாசி சொன்னார், மறுமை என்ற ஒன்று இருக்கிறது. ஏனென்றால் பரலோகத்திலிருந்து இறங்கி வந்த ஒருவர் அதை குறித்து சொல்லி இருக்கின்றார். பரலோகத்திலிருந்து இறங்கினவரும் பரலோகத்தில் இருக்கிறவருமான தேவகுமாரனை அன்றி பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை. எனவே மறுமையை குறித்த ஒரு வாழ்க்கைக்கு நமக்கு ஆதாரம் உண்டென்றால் அங்கிருந்து வந்தவரின் வார்த்தைகள் தான். அதை கிறிஸ்தவர்கள் விசுவாசிக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர் வாக்குத்தத்தம் பண்ணினபடியே அவருடைய பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளே கொடுக்கப்பட்டிருக்கின்றார். அவர் அநேக காரியங்களை போதித்து அவர்களை செம்மையான பாதையிலே நடத்துகின்றார். அதுதான் அவர்களுக்கு ஆதாரம். ஆனால் உங்களுக்கு ஆதாரம் இல்லை என்றால் நீங்கள் ஆதாரம் உள்ள அந்த நம்பிக்கைக்கு மாறிவிடலாமே என்று சொன்னார். ஆனால் அந்த நாத்திகர் மாறினாரோ மாறவில்லையோ, நமக்கு ஒரு ஆதாரம் உண்டு. பரத்திலிருந்து இறங்கி வந்த தேவகுமாரன் நம்மை ரட்சித்து நீதிமானாக்கி இருக்கிறவர், தம்மேல் நம்பிக்கையா இருக்க பண்ணினவர்.
அவருடைய வார்த்தைகள் தான் நமக்கு ஆதாரம். நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற அவருடைய ஆவியானவர் தான் நம்மை தேவனுடைய பிள்ளைகள் என்று சாட்சி கொடுக்கிறவர். அந்த சாட்சி உள்ளவர்களாய் நாம் வாழ வேண்டும். யோவான் மூணாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தில் அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்பட்டாயிற்று. எபேசியர் ஒன்னாம் அதிகாரம் பதினாலாம் வசனம், அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார். நாம் தேவகுமாரன் மீது வைக்கும் நம்பிக்கை, அவருடைய வார்த்தைகளில் உள்ள ஜீவன், அவர் அனுப்பின ஆவியானவருடைய பலம், இவற்றை கொண்டு நாம் நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அவருடைய கிருபையை நாம் பற்றி கொண்டவர்களாய் நித்தியத்துக்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.